JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை இரட்சிப்பார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: தன்னுயிர்க்கு இன்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர்க்கு இன்னா செயல். இதனுடைய விளக்கம் என்னவெனில், பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்த துன்பத்தை பிற உயிர்களுக்கு தரவும் கூடாது என்பது கருத்து. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிகட்டாமல், அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். சிந்தனைக்கு: ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, ஒரு புதிய நாளை எங்கள் வாழ்நாளில் காணும்படியாக செய்ததற்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்முடைய வசனத்தில் கற்றுக்கொண்டபடி ஒருவருக்கும் தீமைக்கு தீமை செய்யாமல் தீமையை நன்மையால் வெல்ல எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.